Palayamkottai NGO A காலனியில் உள்ள ஸ்ரீ வரசக்தி விநாயகர், ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் சித்திரை வருடப்பிறப்பை முன்னிட்டு 108 திருவிளக்கு பூஜை கோலாகலமாக நடைபெற்றது. இந்த திருவிளக்கு பூஜையில் NGO A colony பகுதியைச் சேர்ந்த பெண்கள் ஏராளமாக கலந்து கொண்டனர். ஒவ்வொரு tamil மாத பிறப்பிலும் இங்கு திருவிளக்கு பூஜை நடைபெறுகிறது. 4 ஆண்டுகளாக இந்த திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
குற்றமெல்லாம் நீடோடி வாழ வேண்டும். ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும். ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும். மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா? மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா? மடி மீது பிள்ளையனை தள்ளலாமா? மடி மீது பிள்ளையனை தள்ளலாமா? அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி. காளி மகமாயி கருமாரி அம்மா. காளி மகமாயி கருமாரி அம்மா. காளி மகமாயி கருமாரி அம்மா. அடுத்ததா சௌந்தர்யா வந்து ஒரு மாங்கல்ய பிச்சை பாட்டு பாடுவாங்க. அதுக்கு அடுத்துதான் பூஜையை நிறைவு செய்யணும். சரியா? எல்லாரும் முந்தானியை பிடிச்சிக்கோங்க. இன்னைக்கு வருஷப்பிறப்பு அதுமா நம்ம அம்பாள்கிட்ட மடி பிச்சை கேட்கணும். மாதாவே தாயே எனும் மாவட தாயே, மண்ணில் வாழும் மகாதேவ பிரணநாயகி, சிந்தை வழி கொண்டவளே தேவி மாதாவே, மாயான மாங்கல்ய பிச்சையிடமா, நிலையான மாங்கல்ய பிச்சையிடமா, மண்ணளந்தான் தங்கையாரே மகாதேவியே, மனசு தனில் எல்லாரும் கிருபை செய்யம்மா, அசுதனின் தங்கையாரே ஆவட தாயே, அழியாத மாங்கல்ய பிச்சையிடமா, அழியாத மாங்கல்ய பிச்சையிடமா, பச்சை நிற கழகி பார்வதி தாயே, பஞ்சாரத சிவனோட பிரணநாயகி, சிந்தை வழி கொண்டவளே தேவி மாதாவே, நிலையான மாங்கல்ய பிச்சையிடமா, நிலையான மாங்கல்ய பிச்சையிடமா, சங்கு புஷ்பம் மின்னவளே காமாட்சி தாயே, கைலாசநாதரே அழியாத மாங்கல்ய பிச்சையிடமா, நிலையான மாங்கல்ய பிச்சையிடம்மா.
முத்து வனமாலைகளாம் மூக்குத்தி மின்ன முற்கள் செய்த பல்லொளி போல் ஒளித்தாள சொப்பனத்தில் திருநீற்றில் பொட்டுடன் வந்து நிலையான மாங்கல்ய பிச்சையிடம்மா, நிலையான மாங்கல்ய பிச்சையிடம்மா. சிறுபியத்தில் காலாலை பீலி மின்னவே சிவனில் பாடத்தன்னை காந்தியே ஒட்டியான முளைக்கால முத்தலங்கவே ஓடி வந்து மாங்கல்ய பிச்சையிடம்மா, ஓடி வந்து மாங்கல்ய பிச்சையிடம்மா. அடுக்கு சரி விளங்க அங்கி விளங்க அம்மனோட கைகளிலே கைவங்கி மின்ன ரத்ன கடகம் மின்ன தேனுடன் மின்ன நேரான கைகளிலே சென்று விளங்க பக்தர்களை ரட்சிப்பாயே பார்வதி தாயே, பரிபூர்ண மாங்கல்ய பிச்சையிடம்மா, பரிபூர்ண மாங்கல்ய பிச்சையிடம்மா. பொன்னை நம்பி நான் இருக்கும், பூவை நம்பி நான் இருக்கும், உன்னை நம்பி நான் இருந்தேன் உலகுடைய மாதாவே, அல்லும் பகலும் அழியாத மாங்கல்ய பிச்சையிடம்மா, அழியாத மாங்கல்ய பிச்சையிடம்மா. திருக்குளத்தில் தீர்த்தமாடி சிவனை சேவித்தோம், ஜென்மமெல்லாம் ஈடேற வேண்டும் அம்மா. பரிபூர்ண சந்தானம் தந்தனுப்பம்மா, பரிபூர்ண சந்தானம் தந்தனுப்பம்மா, பரிபூர்ண மஞ்சள் குங்குமம் தந்தனுப்பம்மா, பரிபூர்ண மாங்கல்ய பிச்சையிடம்மா,
பரிபூர்ண மாங்கல்ய பிச்சையிடம்மா. மாதாவே தாயே என்னும் மாவட தாயே, மண்ணில் வாழும் மகாதேவன் பிரணநாயகி, சிந்தை வழி கொண்டவளே தேவி மாதாவே, நிலையான மாங்கல்ய பிச்சையிடம்மா, நிலையான.
அடுத்ததாக நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா தீபாராதனை காட்ட போகிறோம். விளக்கு உட்கார்ந்த இடத்துல இருந்து தீபாராதனை எல்லாரும் கற்பூரம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நான் சொல்லும்போது சொல்லுங்க.
திங்களில் ஜோதி
சொல்லுங்க.
எல்லாரும்
எல்லாரும் சூடம் பொருத்திட்டீங்களா?
மணி மணி இருந்தா மணி இது பண்ணுங்க.
எல்லாரும் சூடம் பொருத்துங்க, மணி அடிங்க.
திங்களில் ஜோதி, நகர ஜோதி, அன்பில் ஜோதி, அனைத்திலும் ஜோதி, எங்கள்
ஜோதி ஈஸ்வர ஜோதினி கண்ணிலா ஜோதியே கற்பூர ஜோதியே ஓம் ஓம் ஓம். எல்லாரும் கற்பூரத்தை வச்சு கண்ணில் தொட்டுக்கோங்க. அப்புறம் அப்படியே இருங்கம்மா. அண்ணா பூஜை முடியல எந்திராதீங்க, அப்படியே இருங்க. இப்போ எல்லாரும் தேவி நாமத்தை 3 தடவை கை தட்டி பாடணும். உமா எல்லாரும் கை தட்டி பாடணும். ஜெய் ஜெய் தேவி, கை தட்டுங்க, நல்லா சத்தமா தட்டுங்க.
ஜெய் ஜெய் தேவி, ஜெய் ஜெய் தேவி,
ஜெய் ஸ்ரீ தேவி,
ஜெய் ஸ்ரீ தேவி,
ஜெய் ஜெய் தேவி,
ஜெய் ஜெய் தேவி,
ஜெய் ஸ்ரீ தேவி,
ஜெய் ஸ்ரீ தேவி,
ஜெய் ஜெய் தேவி,
ஜெய் ஜெய் தேவி,
ஜெய் ஸ்ரீ தேவி,
ஜெய் ஸ்ரீ தேவி.
அடுத்ததா நம்ம வந்து மங்களம் பாடுறோம். சரிங்களா? நம்ம பூஜை எல்லாம் முடிச்சிட்டோம், மங்களம் பாடணும் இல்லையா? பாடுங்க. சங்கராய சங்கராய சங்கராய.
சங்கராய சங்கராய மங்களம் சங்கரி மனோகரி நாகேஸ்வராய.
கை தட்டிக்கிட்டே பாடுங்க, கை தட்டிக்கிட்டே. எல்லாரும் கை தட்டலாம். இல்ல, எல்லாரும் ஒண்ணு போல கை தட்டுங்க. சரணாய மங்களம் சரணனாய மங்களம் ரகுவராய மங்களம் வேணு கிருஷ்ண மங்களம் சீதாராம மங்களம் ராமகிருஷ்ண மங்களம் ராமகிருஷ்ண மங்களம் சாரதைக்கு மங்களம் ஆனந்த மங்களம் பேரானந்த மங்களம் அன்னை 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 அன்பினுக்கு மங்களம்
ஆதிசக்தி அம்பிகைக்கு ஆனந்த கோடி என்னுள்ளே எங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம்.
அம்பிகைக்கு ஆனந்த கோடி மங்களம் என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம் இச்சையாலும் சிச்சைக்கு மங்களம் நாம கீர்த்தனம் பரந்து நாளெல்லாம் செழிக்கவும் தேடிடாத இன்பம் என்று வீடெல்லாம் விளங்கவும் ஞான தீபமேற்றி என்று
இச்சையாலும் எங்கும் சிந்தைக்கு மங்களம். நாமகீர்த்தனம் பரந்து நாளெல்லாம் செழிக்கவும் தர்ம சக்தி வாழ்க என்று சந்தனம் கொண்டாடுவோம். தர்ம சக்தி வாழ்க என்று சந்தனம் கொண்டாடுவோம். அன்னை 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 அன்பிற்கு மங்களம். ஆதிசக்தி அன்பிற்கு அனந்த கோடி மங்களம்.
எல்லாரும் கண்ணை மூடி மௌனமா பிரார்த்தனை தியானம் பண்ணணும்.
தியானம்
இப்ப நீங்க பூஜை பண்ணதுல என்ன வேண்டுதலோ அதை தேவிகிட்ட சொல்லணும், சரியா? கண்ணை மூடி தியானம் பண்ணுங்க, கொஞ்சம் அமைதியா,
கொஞ்சம் அமைதியா இருங்க, தியானம் பண்ணுங்க.
உள்ள உள்ள வந்திருக்க எல்லாருமே தியானம்
ஓ ஓ ஓ சாந்தி சாந்தி சாந்தி.
சாந்தி சாந்தி சாந்தி.
இப்போ என்ன பண்ணுறீங்க? எல்லாருமே வந்து விளக்குல உள்ள எல்லா பூக்கள் எல்லாமே வீட்டில் கொண்டு போய் வெளியே இந்த இடத்துல போடணும். தண்ணியை வந்து சைடில் ஊற்றுங்க. போய் விளக்கு ஏற்றணும். வீட்டில் போய்
வீட்டில் போய் எல்லாரும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அந்த குங்குமத்தை நெத்தியில வச்சுக்கோங்க.
அர்ச்சனை பண்ண கும்பத்தை வச்சுக்கணும்.
வீட்டையா வச்சு வைக்கணும்.
அப்புறம் அப்புறம் ஒரு நிமிஷம்
அப்புறம் இலை எதையுமே இங்க போட்டுட்டு போயிடாதீங்க. தயவு செய்து அதை எல்லாமே நீங்க உங்க பையில வச்சு நீங்க கொண்டு போயிருங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க சொல்றதை மட்டும் கொஞ்சம் கவனிங்க. அதான் நம்ம விளக்கு பூஜைக்கு வந்திருக்கிற இலை பூ எல்லாமே நம்ம கொண்டு போயிடணும். அந்த பூஜை பண்ண பலன் கிடைக்காது. யாராவது அதை மிதிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனால நமக்கு பலன் கிடையாது.
ஏப்பா, அருண்
தயவு செய்து அதே மாதிரி நம்ம கும்பிட்ட கோயிலையும் சுத்தமாக வச்சுக்கணும், சரியா?
அருண் பூஜை பண்ண வரீங்களா?
அதனால நீங்க எல்லாருமே வீட்டுக்கு போங்க, சரியா?
அருண் சாமி
என்னம்மா அவங்க பேர்? அருண் சாமி ஐயா எங்கே இருந்தாலும் வாங்க. விளக்கு பூஜை முடிஞ்சாச்சு. அம்பாளுக்கு தீபாராதனை காட்டணும், கட்டாயம் வாங்க.
என்னை செம்மைக்கு
செம்மைக்கு வழி நடத்துவாயாக.
வழி நடத்துவாயாக.
அஞ்ஞான இருளிலிருந்து ஞான ஜோதிக்கு வழி நடத்துவாயாக.
ஞான ஜோதிக்கு வழி நடத்துவாயாக.
மரணத்தில் இருந்து மரணமில்லா பெருவாழ்வுக்கு அழைத்து செல்வாயாக.
மரணத்தில் இருந்து மரணமில்லா பெருவாழ்வுக்கு அழைத்து செல்வாயாக.
இதுவரைக்கும் பொறுமையா விளக்கு பூஜையை நடத்துனதுக்காகவும் வழிபட்டதுக்காகவும் நன்றி.
அம்மா, ஐயர் இருந்தா வர சொல்லுங்க. ஐயர் இருந்தா வர சொல்லுங்க.
அப்புறம் வந்து ஒவ்வொரு மாதமும் இங்கே விளக்கு பூஜை நடக்கும். இந்த புதுசாக வந்திருக்கிறவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை வராதீங்க, மாதந்தோறும் வாங்க.
மாசம் மாசம் இங்க விளக்கு பூஜை நடக்கு.
இங்கே பௌர்ணமி தோறும் விளக்கு பூஜை நடக்கும்.
மாச பிறப்பு அன்னைக்கு விளக்கு பூஜை மாசம் மாசம் 6 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருவோம்.
மாசப்பிறப்பு.
இதே மாதிரி லேட் ஆகாது, கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிருவோம். அதனால வந்துருங்க.
பின்னால அவங்களுக்கு மறைக்காம.